MGR-க்கு பிறகு பேசப்பட்ட சண்டை காட்சின்னா vijayakanthுடைய சண்டை காட்சி தான். MGR-க்கு பிறகு அந்த ஸ்டண்ட் நடிகர்களை, ஸ்டண்ட் அந்த யூனியனை அதிகமாக வாழ வச்சது அப்படின்னா vijayakanth தான் சொல்லுவாங்க. சக்தி சினி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், vijayakanth சார் இறந்து ஒரு வருடம் ஆகிறது.
ம் ஆமாம்
இன்னைக்கு அவருடைய குரு பூஜை. மிகப்பெரிய ஒரு நடிகனுக்கு ஒரு தலைவரெல்லாம் விட்டுருங்க, கட்சிக்காரருக்கு அப்பாற்பட்டு இங்க வந்து கட்டுக்கடங்காத கூட்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதை தவிர வெளியூர்ல எல்லாம் டிவியில பார்த்தா அன்னதானம் அப்படின்னு அளவுக்கு மீறிய அன்பை வச்சுட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அவருடைய நீங்க அவரோட ரொம்ப நெருங்கி பழகிருக்கீங்க, அவரை பத்தியும் அவருடைய குணாதிசயங்களை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப எளிமையான மனிதர். அதாவது வெள்ளந்தியான மனிதர்பாங்களே கிராமங்களில், அந்த மாதிரி ரொம்ப வெளி எளிமையான மனிதர் அவர். யாரையும் வந்து ஒரு ஹட் பண்ண மாட்டார். பேசும்போது ரொம்ப அப்படியா அப்படின்னு ரொம்ப ஒரு புரியாத மாதிரி, ரொம்ப தெரியாத மாதிரி உட்கார்ந்து நின்று கேட்பார். ஒவ்வொரு விஷயமானாலும் கூட, எந்த பெரிய நடிகரானாலும் சின்ன நடிகரானாலும். இப்போ என்னங்க, ஏன் ஏன்ன வந்து இப்போ பார்த்தாலும் சபிதா சார் அப்படிம்பார், ஒரு மரியாதையை நிமித்தம் அப்படி தான் பேசுவார். சில பேர்கிட்ட வாடா போடாங்கலாம் பத்திரிகையாளர்களில் நிறைய பேர் அவருக்கு நண்பர்களாக இருந்தாங்க. நிறைய என்னென்னா அவருடைய ராஜபாதர் ஸ்ட்ரீட்ல இருந்து அவருடைய ரசிகர் மன்றத்தில் அந்த ம தலைமைச் செயலகத்தில் அங்கே தான் பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க. பெரிய பெரிய பத்திரிகை, விகடன்லேருந்து உட்பட பல பத்திரிகையாளர் அங்கே இருப்பாங்க அன்றைக்கி. எல்லாம் அவருடைய நண்பர்கள் எல்லாமே. பல அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு சாப்பாடு போட்டது அங்கே கேப்டனுடைய அந்த இதில் தான். அந்த அளவுக்கு ஒரு புரிதல் இருக்கும். அதே சமயத்தில் எல்லோர்ட்டையும் ஒரு நட்பாக இருப்பார். ஒரு யாராக இருந்தாலும் ஒரு ஏதாச்சும் ஒரு தகவல் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி நான் ஒரு இதில் இருக்கேன், எனக்கு ஒரு ஆபத்து தேவைப்படுது அப்படின்னா உடனே கூப்பிட்டு உடனே கூப்பிட்டு உதவக்கூடிய ஒரு நண்பர், நல்ல மனசு. அதை யார் பெ பெரிய ஆள் சொன்னாங்க, இவங்க தான் சொன்னாங்க, இவங்களுக்கு சொன்னாங்க, நாங்கள் சிபாரிசு பண்ணால் பரவாயில்ல, மன்றத்துலேருந்து சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் நேரடியாக காதுக்கு எட்டிச்சுன்னா உடனே செய்யக்கூடியவர். உதாரணமாக நீங்கள் தான் ஒரு பல தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க, டி நகரில் ஒரு பெண் போ போகிறா, அந்த நேரத்தில் எவனோ ஒருத்தன் சங்கிலி பறிச்சுட்டு, இப்போ எப்படி சங்கிலி பறிக்கிறது இப்போ அதிக ஈஸியாக இருக்கோ, அன்றைக்கி அதே மாதிரி ஒரு சங்கிலி பறிச்சுட்டு ஓடுறான், தங்கலி தங்க சங்கிலி பறிச்சு அவனை காரை நிப்பாட்டி, இவர் தேவையில்லை, ஒரு பெரிய நடிகர் தேவையில்லை, இறங்கி போய் அவனை பிடிச்சி அடித்து அந்த சங்கிலியை திருப்பி தர்றாரு. அது இவருக்கு அவசியம் இல்லை. ஆனாலும் கூட தன் கண் முன்னாடி இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும்போது அதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு கிராமத்தான் அவருக்குள்ளே இருப்பார். எதையும் ஒரு நேருக்கு நேரம் கேட்கக்கூடிய கிராமத்தான் தான். அதாவது கிராமத்து ஜனங்கிட்ட பார்த்தீங்கன்னா எதையும் நேருக்கு நேராக கேட்டுருவாங்க. இவருக்காக பயப்படணும், இவருக்காக இது பண்ணணுங்கிற கிடையாது. இவர்கிட்ட அந்த இது இதே கிடையாது.
ஒரு சமயம் நான் ராமர் கோயில் பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன சார் ராமர் வந்து வடநாட்டுக்கு தான் சார் கடவுள், நமக்கு கிடையாது தமிழ்நாட்டுக்கு சார். எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து பேசாமல் ஏதாச்சும் ஏழைகளுக்கு குடிசை வீடுகள் கட்டி தரலாம், அல்லது ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதே கருத்தை வந்து சுஜாதா, எழுத்தாளர் சுஜாதா கூட சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு புரிதலோடு பேசுவார், அடுத்தவங்க மனசை புண்படாத அளவுக்கு. அதே சமயத்தில் அவருடைய ஜாதி மதங்களை பார்க்காத ஒரு தன்மையோடு தான் பழகினார். அந்த தன்மையை கடைசி வரைக்கும் அவர் இருந்தது. அவருடைய எந்த கூட்டங்களையும் போனாலும் எந்த இதில் போனாலும் போகிற அவருடைய, அதாவது அவரை வந்து அவருடைய கருப்பு நிறத்தை வச்சு சில நேரங்களை கிண்டல் செஞ்சது உண்டு. எவ்வளவு ஏன் காஞ்சி சங்கராச்சாரியர் போய் பார்க்க போனார். யாருன்னா அதுக்கு முன்னே அந்த ஒரு கட்டையை வச்சுட்டு ஓடி போ ஓடி போயினார் ஜெயந்திரர். ஜெயந்திரர் அவர் தான். அவரை பார்க்க போகும்போது குடும்பத்தோடு போனார். இவருடைய நிறத்தை பார்த்து இதை பார்த்து இவர் நம்பளவாளா நம்பாளா இவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் என்கிட்ட சொல்லும்போது சொல்கிறாரு, இல்லை சார் என்னை பார்த்து என் நிறத்தை பார்த்து இப்படி கேட்குறாங்க சார், நம்பாளான்னு கேட்குறாங்க சார் அப்படின்றாரு. அதாவது இதை வந்து அவர் சொல்ல தேவையில்லை எனக்கு, ஆனாலும் சில இடங்களில் அவர் பட்ட அந்த அனுபவங்களை சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகுதான் இவர் யாருன்னு தெரிஞ்ச பிறகு அங்கே ஒரு வேற மாதிரி மரியாதை மாறுதுன்னு வைங்க. ஆனாலும் கூட எந்த இடத்துலையும் தன்னை தனக்கான ஒரு விட்டு தரவே மாட்டார், தனக்கான உரிமையை விட்டு தர மாட்டார். அதே சமயத்தில் எதையும் வெளிப்படையாக கேட்கக்கூடிய தில்லான ஆள். ரஜினியாகட்டும் விஜயாகட்டும் இவங்க எல்லாமே இவங்களுடைய வந்து சண்டை காட்சிகளை எம்ஜிஆருக்கு பிறகு பேசப்பட்ட சண்டை காட்சின்னா விஜயகாந்துடைய சண்டை காட்சி தான். இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் எந்த படம் எடுத்துட்டீங்கனாலும் விஜயுடைய சண்டை காட்சியும் சரி, ரஜினியுடைய சண்டை காட்சியும் சரி, சிவாஜியுடைய சண்டை காட்சியும் சரி, அஜித்துடைய இவங்க இது எல்லாமே செயற்கைத்தனமாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது கூர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த க அந்த சண்டை காட்சிகளில் ஒரு செயற்கைத்தனம் இருக்கும். ஆனால் இவருடைய சண்டை காட்சிகளை டிட்டோ எம்ஜிஆருக்கு அடுத்து அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பார். ஒவ்வொரு சண்டை காட்சியும் ரொம்ப அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து தான் இது பண்ணியிருப்பார். ஒரு ஏதோ ஒரு படத்துக்காக பாறையிலேருந்து மேலேருந்து அப்படியே நழுவி வந்துட்டே வந்து ஃபைட் பண்ணணும். நழுவி வர்றாரு, கீழே சின்ன சின்ன இந்த கற்கள் இருக்குல்ல, அந்த கற்கள் இருந்திருக்கு. அப்படியே வந்து அந்த ஒரு முதுகில் தேஞ்சி ரத்தமெல்லாம் வடியுது. ஆனாலும் கூட அந்த ஃபைட் சீனை முடிச்சுட்டு தான் அதுக்கு பிறகு தான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறார். அந்த அளவுக்கு அந்த சின்சியரிட்டி அந்த ஃபைட்டில், அந்த ஃபைட்னா அதுதான். யாராவது இந்த சரி இதுக்கு டூப் போட்டுக்கணும், டூப் பண்ண இதுக்கு அவரும் என்னை போல் பத்து மாதம் சுமந்து பெற்று பெற்ற ஒரு பையன் தானே, அவருக்கும் அந்த ரிஸ்க் இருக்குது, அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா, அவருக்கு ஏன் டூப் போடணும், பரவாயில்ல விடுங்க. டூப் போட்டால் சில நேரங்களில் டூப் போட்ட பல பேர் வந்து நாளை உனது நாள் அப்படின்னு ஒரு படத்துக்கான ஒரு டூப் போட்டார். அதில் ரவிங்கிறவர் தான் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு சீனில் வந்து அவர் டூப் போட்டவர் வந்து விழுந்து அப்படியே இறந்த உடனே அவருக்கு ஓடி போய் முதல்ல வந்து ஓடி போய் அவருடைய காரியங்களை பார்த்துட்டதும் அவர் குடும்பத்துக்கு உதவியதும் அவர் தான். ஏன்னா இன்றைக்கும் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு அந்த ஸ்டண்ட் நடிகர்களை ஸ்டண்ட் அந்த யூனியனை அதிகமாக வாழ வச்சது அப்படின்னா vijayakanth தான் சொல்லுவாங்க. பல பேரை மாஸ்டர் ஆக்கியிருக்கார். எனக்கு தெரிஞ்சு பல பேர் மாஸ்டர் ஆகியிருக்காங்க. சூப்பர் சுப்பராயன் பல படங்களை பண்ணியிருக்கார். சூப்பர் சுப்பராயன் பே ராக்கி ராக்கிராஜ், சூப்பர் சுப்ராயன், இவங்கெல்லாம் பே பேர் பெற்றதெல்லாம் இவருடைய சண்டை காட்சி தான்.
ராஜ்யராஜ் ராக்கிராஜ்.
ஏன் விஜய் ரஜினிகாந்தே இவருடைய சண்டை சூப்பர் சுப்ராயன் அமைச்ச ஒரு சண்டை காட்சி பார்த்துட்டு எனக்கு ஏன் இந்த மாதிரி அமைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய ஒவ்வொரு படத்துலையும் ரிஸ்க் எடுப்பார். அந்த ரிஸ்க் எடுத்து அவர் பண்ண சண்டை காட்சிகள், அதனால தான் எம்ஜிஆருக்கு பிறகு அவருடைய காட்சி சண்டை காட்சிகள் பேசப்பட்டது. அதே மாதிரி எம்ஜிஆருக்கு பிறகு கொடுக்கின்ற ஒரு நல்ல மனிதராக பேசப்படுறது காரணம் அதுதான். இராம் இப்ராஹிம் ராவுத்தர் இருக்கிற வரைக்கும் அவரை வந்து எம்ஜிஆரை தான் ப்ரொமோட் பண்ண பார்ப்பார். யார் வந்து கதை சொல்ல வந்தாலும் கூட எம்ஜிஆரை மனசில் வச்சுட்டு கேப்டன் கதை சொல்லு அப்படிம்பார், யாராக இருந்தாலும் சரி. அதாவது அந்த நேரத்தில் வந்து அந்த தரணி, அப்புறம் ஆர்கே செல்வமணி, இவங்க எல்லாமே அந்த ஆஃபீஸில் தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட தரணியை சொல்லுவார், பல இடங்களில் சொல்லியிருக்கார் டைரக்டர் தரணி, அதை கில்லி படத்தோட டைரக்டர். எம்ஜிஆரை மனசில் வச்சு கதை பண்ணுடா அப்படின்னு என்கிட்ட சொல்லுவார் பல தடவை. அதே மாதிரி இப்ராஹிம் இவர்கிட்ட ஆர்கே செல்வமணி சொல்லுவார் பல தடவை. அவர் அப்படிதான் vijayakanth வெளியே போகும்போது ஏதாவது ஃபங்க்ஷனை போகும்போது அந்த காலத்திட்ட நடிகராக இருக்கும்போது எம்ஜிஆர் மாதிரி நடந்துக்கோ, கிழவிகளை பார்த்தா கட்டிப்பிடி, காசு கொடு, உதவி பண்ணு, இதை இதான் இவரை வந்து ப்ரொமோட் பண்ணுவார். இந்த மாதிரி அவருக்கு வந்து நடிகராக இருக்கிற வரைக்கும் இப்ராஹிம் ராவுத்தருங்கிற ஒரு மெடிய ஒரு சரியான ஒரு தேர்வாளர், ஒரு மனி மனிதர் இருந்தார் கூட. அவர் எப்படி கொண்டு போகணும் நெறிப்படுத்தணும்னு இருந்தார். அரசியலுக்கு வந்த பிறகு அதுக்கான ஒரு சரியான ஆள் அவருக்கு இல்லை. அங்கே தான் அவர் மைனஸ் ஆகுது. ஆனால் சினிமா நடிகராக தான் இன்றைக்கி வரைக்கும் அவர் வந்து vijayakanth இந்த கூட்டம் இன்றைக்கி வர்ற இந்த கூட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த இதில் கிராமத்துலேயும் சரி சிட்டிலையும் சரி பல இடங்களில் வந்து படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாமே கலந்து அவருக்கு வந்து நன்றி செலுத்தவும் அவரை பாராட்டவும் வர்றாங்கன்னா சினிமா நடிகராக இருக்கும்போது அவர் செய்த நல்ல காரியங்கள் தான். அரசியலில் அவரை பற்றி அரசியலில் வந்து அவர் வந்து வேறு வகையை போயிட்டார். ஏன்னா சரியான புரிதல் இல்லை அரசியலில், சரியான வழிகாட்டுதல் இல்லை. அதனால் அரசியலில் வந்து அவரால் அதை தாக்கு பிடிக்க முடியல, சரியாக அரசியல் பண்ண முடியல. அதனால தான் அரசியலில் அவரால் சரியாக அனு அனுசரித்து போகவோ யாரை எப்படி பயன்படுத்தணுங்கிற அவருக்கு தெரியாமல் போனது. அதனால் அரசியலில் அவரால் முடியலை தவிர சினிமாவில் அவரை வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டார். பேசப்பட்ட பேசப்பட்டார். அது சினிமாவில் வந்து ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா உதவிகள் ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாளுக்கு பண்ணுவோம். பிறந்த நாளுக்கு அதே சமயத்தில் பிறந்த நாளைக்கு உதவி பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் ஒரு அறிக்கை விடுவார். ஜாதிகளை மறுத்து ஒரு அறிக்கை விடுவார். அல்லது அந்த ஏதாச்சும் ஒரு யார் யாருக்கு என்ன மாதிரி பண்ணணும் உதவிகள் அப்படின்னு பண்ணுவார். ஒவ்வொரு வருஷமும் ஒரு அறிக்கை. அதுக்கு அறிக்கை தயாரிக்கிறதுன்னு ஒரு மாதம் முன்னாடியே இவர் லியாக்கத் அலிகான், ஐத்தான் இவர் ராம்போ சந்தன், இவர் ராவத்தர், இவங்கெல்லாம் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி இந்த வாட்டி இதை பற்றி போடுவோம்ப்பா அப்படின்னு ஒரு அறிக்கை தயாரிப்பாங்க. அந்த அறிக்கைகள்லாம் இப்போ என்கிட்டயும் இருக்குது. பத்து பதினஞ்சு அறிக்கை நான் வச்சுருக்கேன் அவர் பண்ணது. அந்த அதாவது பிறந்த நாள் அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் தான் எல்லோருக்கும் உதவுனார்னு தெரியும். எம்ஜிஆருடைய காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளிக்கு இவர் தான் தொடர்ந்து உதவி பண்ணிட்டு இருந்தார். இது வந்து எம்ஜிஆருடைய ரசிகனா, அவர் எம்ஜிஆர் பிடிச்ச வெறி, எம்ஜிஆருடைய வெறி பிடித்த ரசிகன் சொல்லுவார். ஒரு உண்மைதான். அவர் மதுரையில் நான் ஒரு ரசிகனாக இருக்கும்போது எம்ஜிஆருடைய மன்றத்தில் உறுப்பினராக இருந்திருக்கார். எம்ஜிஆருடைய கட்சிக்காக சைக்கிள் எல்லாம் போய் கொடி எடுத்துட்டுலாம் போயிட்டு போயிட்டு வந்திருக்கார். அதனால் எம்ஜிஆருடைய வெறி பிடிச்ச ரசிகனாக இருந்தார். எம்ஜிஆர் ரொம்ப ரசித்தார். அதனால் எம்ஜிஆருடைய அந்த பள்ளிக்கு கடைசி வரை அவர் உயிரோடு இருந்த காலம் வரை அந்த பள்ளிக்கு ஒவ்வொரு வருஷமும் ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு வந்தார். எனக்கு முதல்ல ஆரம்பத்தில் பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆரம்பித்து அதுக்கு பிறகு ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்தது பார்த்துருக்கேன். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த உதவக்கூடிய ஆ ஆமாம் ஆமாம்
நடிகர் சங்க கடனை அடைச்சாரு, யாரும் செய்ய முடியாது, சிவாஜி எம்ஜிஆராலேயே செய்ய முடியாத நிரூபித்து அதை இது பண்ணாரு.
ஆமாம்.
அதை
அதாவது நடிகர் சங்க கடனுங்கிறது அன்னைக்கு ரொம்ப சின்ன கடன் தாங்க. சிவாஜி கிட்டே இருக்கும்போது ரொம்ப சின்ன கடன். அவர் நினைச்சிருந்தா சிவாஜியை வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்லி உடனே அது முடிச்சிருக்கலாம். ஆனால் வந்து அது வந்து அப்படியே விட்டதுனால அது வட்டி போ வட்டி குட்டி போட்டு குட்டி போட்டு பல லட்சங்களை போச்சு. லட்சங்களை கோடிகளை தாண்டும் போது இவர் தான் அது ரிஸ்க் எடுத்து, அதாவது ஒரு நடிகர்கள்லேயே ஒரு தலைவனாக வரணும் அப்படின்னா அதுக்கான தகுதி ஒன்று வேணும். இவர் யார் சொன்னால் இந்த மற்ற நடிகர்கள் கேட்டுக்குவாங்கன்னு ஒரு இது இருக்கு இல்லையா? மற்ற நடிகர்கள் யாராவது சரத்குமாரோ ராஜா ரவியோ சொன்னால் ம பிற நடிகர்கள் ஏ கேட்டுக்க மாட்டாங்க. சில பேர் கேட்டுப்பாங்க, சில பேர் வந்து பார்க்கலாம் அப்புறம் அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் இவர்கிட்ட முன்னு தான் யாருமே வந்து அப்படி மறுக்கலை. நடிகர் சங்கத்துடைய கடன் அடைப்பதற்காக ரஜினிகாந்த் வரணும் இதுக்கு கலை நிகழ்ச்சிக்கு அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். கே அவர் இவர்கிட்ட நேரடியாக சொல்லலை, கமலும் வரமாட்டாருன்னு சொல்லிட்டாங்க, ர அஜித்தும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இவர் என்ன பண்ணார்னா நேராக சரி அவர் தான் வரமாட்டார், சரி வேறு ஆட்களை வச்சு பண்ணிக்குவோம் அப்படின்னு நினைக்கல. நேராக போனார், ரஜினிகாந்த் வீட்டுக்கே போயிட்டார். உட்காந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்தாகணும், வந்தால் நல்லாயிருக்கும், இந்த கடன் கடன்லாம் அடைக்க முடியும், அப்போ தான் நம்ம சங்கத்தை காப்பாற்றும். அது தரையில் உட்காந்து பேசுகிறாரு. இதில் மேலே உட்காருங்க மேலே உட்காருங்க விஜய், தரையில் உட்காந்து அவர் முன்னாடி உட்காந்து பேசுகிறாரு. அவ்வளோதான். அவர் விஜய் நான் வரேன் விஜய் அப்படின்றார். அதே மாதிரி விஜய் ரஜினிகாந்த் வந்துட்டார், கமல் வந்துட்டார். இது வந்து அன் அவருடைய பவர்ஃபுல்லான அந்த ஆளுமைக்கான ஒரு ஆளுமை பண்புக்கு கிடைச்ச இது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த நடிகர் சங்கத்தில் கொடி ஏற்றுனது இவர் தான், வேற அதுக்கு முன்னே யாரும் ஏற்றலை. தேசிய கொடி ஏற்றி இது பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு நடிகர் சங்கங்களில் இருந்த பல பேரை ஒன்றிணைச்சிருப்பார்.
சிவாஜி இறந்தப்ப அவர் தான் முன்னிருந்து
ஆமாம், சிவாஜி இருந்தப்போ பண்ண நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னின்று பண்ணியிருப்பார். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு வந்து இப்போ பேனா கொடுப்பார் பாருங்க, தங்க பேனா. அது கடற்கரையில் நடந்த சம்பவம். அது கடற்கரையில் ஒரு மீட்டிங்கு, கடற்கரையில் எந்த பாதுகாப்பும் கிடையாது. அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா தான் இவங்க முதல்வராக இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எந்த போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. பல நடிகர்களை வர வச்சு ஒரு மழையில் சொட்டுற மழையில் நனைஞ்சிக்கிட்டே போயிட்டு இந்த பேனா கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்து தான் இவர் கருணாநிதி ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். அடுத்த ஆட்சியில் வரும்போது கூப்பிட்டு, விஜய் உனக்கு என்ன வேணும் சொல்லு, நீ எம்பி ஆவறியா சொல்லு, எம்எல்ஏ ஆவறியா சொல்லு, ஏதாச்சும் வாரியம் வேணுமா சொல்லு அப்படின்ட்டார், ஏதாச்சும் பதவி வேணுமா சொல்லு, அதெல்லாம் வேணாம்னே அண்ணே அண்ணன் தான் சொல்லுவார். கருணாநிதியை வந்து அண்ணன் தான் சொல்லுவார். இவரை எஸ்எஸ்சியை வந்து டைரக்டர் அப்படின்பார். இவங்க அவர் மதிக்கிற ரெண்டே ரெண்டு பேர் அவங்க தான், வேற யாரும் கிடையாது. அவங்க பேசுகிறாங்க, ஃபோன்லேயே பேசினாலும் எந்திரிச்சு நின்றுடுவார். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் தான் மதிப்பார். அதில் அவர் சொல்லிட்டாரு, அண்ணே என்ன இதுவும் வேணாம்ண்ணே, நீங்கள் சொன்னதே போகிறோம்னே அப்படின்னாரு. ஏன்னா என்னன்னா அவர் எந்த படம் நடித்தாலும் முதல்ல வந்து கலைஞர் தான் பார்ப்பார். யோ விஜய் நல்லா பண்ணியிருக்கியா அப்படிம்பார். அவருடைய குரலை அவர் பாராட்டணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஒரு எல்லோர்ட்டையும் ஒரு அன்பாக இருந்தார். எம்ஜிஆர் இருக்கும்போது சரி, இவங்க இருக்கும்போது சரி, இந்த உதவிகளை கொண்டு போயிட்டு இந்த எம்ஜிஆர் இருக்கும்போதே உங்களுக்கு வந்து இலங்கை தமிழர்களுக்காக உதவி கொண்டு உதவி கொண்டு பண்ணியிருக்காரு, ஒரு ஊர்வலம் போயிருக்காரு. அப்போல்லாம் அவர் எதிரில் நிற்க எதிராக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கப்பட்டது. ஆனாலும் கூட அவர் வந்து அந்த ஒரு இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுக்கணும்னு நினைச்சவர். அதான் வருஷங்கிறது அவருடைய எம் அதாவது சில பேருக்கு அந்த பிறந்த நாள் கொண்டாடும் போது ஒரு கூட்டம் வரும், நினைவு நாள் கொண்டாடும் போது ஒரு கூட்டம் வரும், அதோடு சரி. ஆனால் இந்த ஒரு வருஷமும் வந்து அவர் பேசப்பட்டிருக்கிறார், இது வரைக்கும் பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. அவர் வந்து சில பேர் சொல்லுவாங்க, அவர் வந்து தேர்தலில் நிற்கும் போது எல்லாம் நீங்கள் கைவிட்டுட்டீங்களே அப்படின்னு. யாரும் கைவிடல. ஆனால் வந்து தேர்தல் முறையில் அவரை விட்டுட்டு கைவிட்டாங்களே தவிர அவரை வந்து ஒரு நல்ல மனிதராக ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு நல்ல மனிதர் எம்ஜிஆர் எப்படி ஒரு நல்ல மனிதர் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுறாரோ அந்த மாதிரி தான் இவர் எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு நல்ல மனிதராக பேசப்படுவதானால் தான் இன்று இந்த கூட்டமெல்லாம் வருது. மற்றபடி அவர் வந்து நீங்கள் நடிகராக கட்சி தலைவரெல்லாம் பார்க்கக்கூடாது. vijayakanth ஒரு நல்ல மனிதர்.